இன்றைய பதிவுல அந்த யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தாருடைய ஜனத்தொகை, உலகத்திலே அவர்கள் எந்த அளவுக்கு பரவி இருப்பார்கள், அவர்களுடைய எண்ணிக்கை என்ன, அவர்களுடைய தோற்றம் எவ்வாறு இருக்கும், அவர்கள் யாருடைய வழித்தோன்றலை சேர்ந்தவர்கள். சிலர் கூறுகிறார்கள் அவர்கள் வேற்று கிரகவாசி என்பதாக. இந்த கேள்விகளுக்குரிய, இந்த சந்தேகத்திற்குரிய பதில்களைத்தான் தெளிவாக இந்த பதிவிலே பார்க்க இருக்கிறோம். கண்ணியமானவர்களே, முதலாவதாக இந்த யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார் மனித குலத்தை சேர்ந்தவர்களா அல்லது வேற்று கிரகவாசியா என்று பார்த்தால், கண்ணியமானவர்களே, ஹதீஸிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னார்கள், அவர்கள் வேற்று கிரகவாசிகள் கிடையாது, மனிதர்களை போன்ற ஒரு கூட்டம் தான். அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழித்தோன்றலில் வந்தவர்கள் தான் இந்த யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார். தபரானியுடைய ரிவாயத் வருது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்துல்லா பின் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, இன்ன யஃஜூஜ வ மஃஜூஜ மின் உல்தி ஆதம். யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார் இருக்கிறார்களே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழித்தோன்றலில் இருந்து வரக்கூடியவர்கள் என்று தெளிவாக நபி அவங்க சொல்லிட்டாங்க. அப்ப இந்த ஹதீஸை வைத்து பார்க்கும் பொழுது யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார் என்பவர்கள் மனிதர்களில் ஒரு பிரிவினர்களை தவிர வேற்று கிரகத்திலிருந்தோ அல்லது வேறு மிருகங்களில் இருந்தோ வந்தவர்கள் கிடையாது. எங்களை போன்று அவர்களும் மனிதர்கள் தான், ஆனால் சில வேறுபாடுகள் இருக்கின்றன. ஹாஃபில் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலை புகாரியுடைய விரிவுரை ஃபத்ஹுல் பாரியிலே தெளிவாக கூறுகிறார்கள், இந்த யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார்கள் மின் வுல்தி யாஃபிஸ் பின் நூஹ் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் யாஃபிஸ் என்பவருடைய வழித்தோன்றலில் இருந்து தான் வருவார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு 4 மகன்மார்கள், சாம், ஹாம், யாஃபிஸ், கன்ஆன். கன்ஆன் வெள்ளத்திலே மூழ்கடிக்கப்பட்டு அவன் நிராகரித்த நிலையில் இறந்து போனான். மீதி மூவர் சாம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் நபியாக ஆக்கி அந்த சாம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வழித்தோன்றலில் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் பிறக்கச் செய்தான். அதே போன்று அரபியர்களும் இந்த சாம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வம்சாவளியைச் சேர்ந்தவர்கள். அடுத்த மகன் ஹாம், இவர் மூலமாக அரபி அல்லாத அஜமிகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உருவாக்கினான். அடுத்த மகன் யாஃபிஸ், இந்த யாஃபிஸுடைய வழித்தோன்றலில் இருந்து தான் யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார் வருவார்கள் என்பதாக ஹாஃபில் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தெளிவாக ஃபத்ஹுல் பாரியிலே குறிப்பிடுகிறார்கள். இதை வைத்து பார்க்கும் பொழுது மனிதர்களை சேர்ந்த இன்னொரு வகையினர் தான் இந்த யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார், வேற்று கிரகவாசிகள் கிடையாது. அடுத்து இவர்களுடைய பாப்புலேஷன், ஜனத்தொகை எந்த அளவுக்கு இருக்கும் என்று பார்த்தால் தபரானியுடைய ரிவாயத் வருகிறது. அப்துல்லா பின் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன யஃஜூஜ வ மஃஜூஜ மின் வுல்தி ஆதம். இந்த யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிச்சலங்களை சேர்ந்தவர்கள். வலவ் உர்சிலு, இவர்கள் உலகத்திற்கு அனுப்பப்பட்டால் லஅஃப்ஸது அலன் நாசி மஆயிஷஹும், மக்களுடைய அனைத்து வாழ்வாதாரத்தையும் இவர்கள் கெடுத்து விடுவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள். வலை யமூத மின்ஹும் ரஜுலுன் இல்லா தரக்க மின் துர்ரியத்திஹி அல்ஃபன் ஃபஸாயிதா. சுப்ஹானல்லாஹ். அந்த யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தாரில் ஒரு மனிதர் இறக்கவே மாட்டான். எந்த அளவுக்கு என்றால் அவனுக்கு 1000 அல்லது அதைவிட அதிகமான குழந்தைகளை விட்டு செல்லும் வரை என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அப்படி என்று சொன்னால் ஒவ்வொரு யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தாரை சேர்ந்த மனிதனுக்கு 1000 விட அதிகமான குழந்தைகள் இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே தெளிவாக சொன்னார்கள். முஸ்தத்ரக் ஹாக்கிம்ல வரக்கூடிய சஹீஹான ரிவாயத், அப்துல்லா பின் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அசரை கொண்டு வராங்க. இவங்க சொல்றாங்க, இன்னல்லாஹ் அஸ்ஸ வஜல்ல ஜஸ்ஸ அல் ஹல்க அஷ்ரத அஜ்ஸா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒட்டுமொத்த படைப்பினங்களை 10 பகுதியினராக ஆக்கினார். ஃபஜஅல திஸ்அத அஜ்ஸாஇன் அல் மலாயிகா வ ஜுஸ்அன் சாயிரல் ஹல்க். இந்த 10 பகுதியில் 9 பகுதியினரை மலக்குமார்களாகவும் ஏனைய ஒரு பகுதியினரை ஏனைய படைப்பினங்களாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கினார். இந்த ஒரு பகுதியில தான் மனிதர்கள், ஜின்கள், அனைத்து ஜீவராசிகளும் உள்ளடங்கும். பிறகு ஃபஜஅல திஸ்அத அஜ்ஸாஇன் யுஸப்பிஹூன அல்லைல வன்னஹார லா யஃப்துரூன். இந்த மலக்குமார்களுடைய 9 பகுதிகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 10 பிரிவினர்களாக ஆக்கி அதிலே 9 பகுதியினரை இரவு பகலாக இறைவனை சடைவடையாமல் இபாதத் செய்யக்கூடியவர்களாக, துதிக்கக்கூடியவர்களாக ஆக்கிவிட்டு வஜுஸ்அன் லி ரிசாலத்திஹி, ஏனைய ஒரு பகுதி மலக்குமார்களை, ஒரு பிரிவினரை தன்னுடைய தூதுத்துவத்தை மக்களுக்கு எத்தி வைப்பதற்காக, ரசூல்மார்களுக்கு வஹி கொண்டு செல்வதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கிறான். வஜஸ்ஸ அல் ஹல்க அஷ்ரத அஜ்ஸா. பிறகு இவங்க சொல்றாங்க, ஏனைய ஒரு பகுதியினரான இந்த படைப்பினர்களை அல்லாஹ் 10 பகுதிகளாக அவர்களையும் ஆக்கினான். இவர்களில் ஃபஜஅல திஸ்அத அஜ்ஸாஇன் அல் ஜின்ன, இந்த ஏனைய ஜீவராசிகளில் ஒரு பகுதியினரை அல்லாஹ் 10 பகுதிகளாக ஆக்கி அதிலே 9 பகுதியினரை ஜின்களாக அல்லாஹ் ஆக்கினான். வஜுஸ் அன் பனி ஆதம், அந்த மிகுதமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியை தான் அல்லாஹ் மனிதர்களாக ஆக்கினான். பிறகு சொல்றாங்க, வஜஸ்ஸ பனி ஆதம் அஷ்ரத அஜ்ஸா.
இந்த ஒரு பிரிவினராக இருக்கக்கூடிய மக்களை அல்லாஹ் 10 பிரிவினர்களாக ஆக்கி ஃபஜஅல திஸ்அத அஜ்ஸாஇன் யஜூஜ வ மஅஜூஜ வ ஜுஸ்அன் சாயிரன் நாஸ். இந்த மனிதர்கள் என்ற பிரிவை அல்லாஹ் 10ஆக பிரித்து அதிலே 9 பிரிவினரை யஜூஜ் மஅஜூஜ்களாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். ஏனைய அந்த மிகுதமாக இருக்கக்கூடிய ஒரு பிரிவினர் தான் மனிதர்கள் என்பதாக அப்துல்லா பின் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. கண்ணியமானவர்களே, அப்ப மனிதர்களையும் யஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தாரை வைத்து பார்க்கும் பொழுது 10இல் ஒரு பகுதியினர் தான் மனிதர்கள், மீதி 9 வகையினர் பிரிவினர்களும் யஜூஜ் மஃஜூஜ். இந்த யஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார் உலகத்துக்கு வந்ததுக்கு பிறகு 100இல் 10% மனிதர்களாகவும் 100க்கு 90% யஜூஜ் மஃஜூஜ்களும் தான் இந்த உலகத்திலே இருப்பார்கள் என்பது இந்த ரிவாயத்தின் மூலமாக தெளிவாக விளங்குகிறது. இந்த நேரத்தில் தான் இவர்கள் உலகத்துக்கு வந்து கடல்களில் இருக்கக்கூடிய தண்ணீர்கள் எல்லாம் குடிப்பார்கள், குளத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர்கள் எல்லாம் குடிப்பார்கள், உலகத்திலே குழப்பத்தை ஏற்படுத்துவார்கள் என்று ரிவாயத்துகள் சொல்கிறது. கண்ணியமானவர்களே, அடுத்து இந்த யஜூஜ் மஜூஜ் கூட்டத்தாருடைய தோற்றம் எவ்வாறு இருக்கும், இதை பற்றியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அஹ்மத் தபரானியில் வரக்கூடிய சஹீஹான ரிவாயத், ஹாலித் இப்னு அப்துல்லா பின் ஹர்மலா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ரிவாயத்தை தங்களுடைய மாமியிடத்திலிருந்து கேட்டதாக பதிவு செய்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னக்கும் லன் தஸாலு துகாத்திலூன், நீங்கள் தொடர்ச்சியாக யுத்தம் செய்து கொண்டே இருப்பீர்கள். ஹத்தா யஅதிய யஜூஜ் வ மஅஜூஜ், எதுவரை தொடர்ச்சியாக யுத்தம் செய்வீர்கள்? யஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார் வரும் வரை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள். அவர்களுடைய தோற்றம் எவ்வாறு இருக்கும் தெரியுமா? இராதுல் வுஜூஹ், முகம் அகலமானதாக இருக்கும். சிகாருல் அயூன், கண்கள் சிறியதாக இருக்கும். சஹ்பு ஷிஆஃப், அவர்களுடைய முடியை பற்றி நபி அவங்க சொன்னாங்க, கருப்பு நிறமாக இருக்கும், அந்த கருப்பிலே சிவப்பு நிறம் கலந்ததாக இருக்கும் என்று கூறினார்கள். வமின் குல்லி ஹதபி யன்சிலூன், ஒவ்வொரு மேட்டு நிலங்களில் இருந்தும் விரைந்து அவர்கள் வருவார்கள். கஅன்ன உஜூஹஹும் அல் மஜானுல் முத்ரகா, அவர்களுடைய முகங்கள் இருக்கிறதே சொன்னார்கள் கடினமான கேடயத்தை போல பெரிதாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொல்லியிருக்கிறார்கள். ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேடயத்திற்கு அவர்களுடைய முகத்தை ஒப்பாக்கினார்கள் என்று சொன்னால், கேடயம் என்பது பெரிதாக வட்டமாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் அது ரஃப், நன்றாக கடினமானதாக அந்த கேடயம் இருக்கும். நம்முடைய முகத்தை போல சொஃப்டாக அவர்களுடைய முகம் இருக்காது, மாற்றமாக கடினமாக இருக்கும் என்பதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே முன்னறிவிப்பு செய்தார்கள். இந்த அடையாளங்களுடன் தான் யஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார் இந்த உலகத்திற்கு வருவார்கள். சிலர் கூறுவது போல் அவர்களுடைய காது பிரமாண்டமாக இருக்கும், ஒரு காதை கீழே விரித்து மறு காதை மேலால் போர்த்தி கொண்டு படுப்பார்கள் என்று சிலர் கூறுவதுண்டு. இதற்கெல்லாம் எந்த விதத்திலும் ஹதீஸ்கள் கிடையாது கண்ணியமானவர்களே. இதெல்லாம் இட்டுக்கட்டப்பட்ட விடயங்களை தவிர தெளிவான ஆதாரங்கள் கிடையாது. அதனால் இதுதான் இவர்களுடைய தோற்றம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள். இவர்கள் அதற்கு பிறகு எப்பொழுது இவர்களுடைய அந்த தடுப்பு திறக்கப்படுமோ வேகமாக வந்து உலகத்திலே அனாச்சாரங்களை அட்டூழியங்களை செய்வார்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் இவர்களுடைய அந்த தடுப்பு எவ்வாறு திறக்கப்படும், எப்பொழுது அவர்கள் வெளிவருவார்கள், உலகத்திலே என்னென்ன குழப்பங்களை செய்வார்கள், இவர்களுடைய முடிவு எவ்வாறு அமையும் என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம்மையும் எம்முடைய குடும்பத்தாரையும் எம்முடைய சந்ததியினரையும் யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தாருடைய ஃபித்னாக்களை விட்டு பாதுகாப்பானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.